எப்ப பார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரே பயம், நீட் எக்ஸாமா ஒரு ஆல் இந்தியா காம்படிட்டிவ் எக்ஸாம், 20 லட்சம் பேர் எழுதுவான், என்னால மார்க் வாங்க முடியுமா? ஏன்னா வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், நான் அர்பன் சைடுல இருந்து வந்திருக்கேன், நான் வில்லேஜ் சைடுல இருந்து வந்திருக்கேன். எப்ப பாரு இதே ஒரு பயம், என்னால படிக்க முடியுமா, என்னால சால்வ் பண்ண முடியுமா, நான் எம்சிக்யூ இது எழுதினதே இல்லை. இந்த மாதிரி பயத்தை வச்சுட்டே இருந்தா என்னைக்குமே வேலைக்காகாது. ஆஸ் எ ஸ்டூடெண்ட் நாம என்ன சஜஸ்ட் பண்றோம்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ஒரு கிளாஸ் ரூம் போகாம ஒரு 1 to 1 உங்களோட தேவைகளை கவனிச்சு உனக்கு என்ன தேவையோ உனக்கு என்ன புரியலையோ அதை சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ண. ஒரு 10 பேர் 15 பேர் 1 to 1 mentoring பண்ற மாதிரி நல்ல ஒரு மாஸ்டர் கிடைச்சாங்கன்னா பயம் இல்லாம போகும். கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு கான்ஃபிடன்ஸ் வரும். கான்ஃபிடன்ஸ் பில்டப் ஆக பில்டப் ஆக சக்சஸ், ஃபர்ஸ்ட் ஸ்மால் சக்சஸ் வரும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட சக்சஸ் வரும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உன்னோட இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்க முடியும். இந்த மாதிரி 10 to 15 student தான் கிளாஸ் ரூம்ல இருக்கணும். டீச்சரோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும். எனக்கு புரியாததை 1 to 1 சொல்லி தரணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரணுமா? Call Nesto Institute, T Nagar, Chennai. Thank you.